அது வந்து எட்டு பேர் வந்து பத்து பேர் விளையாடுறது வந்து நம்ம கிரியேட் பண்ண முடியாது, பண்ண முடியாது.
எனக்கு இது போதும். இது போதும்.
அதான் சொன்னோம்ல, ஹிப்னாட்டிஸ்ட் தான் எனக்கு கன்வெர்ட் பண்ணா வின் பண்ணி கொடுத்துருவேன். Poochi நைன் டேஸ். அடுத்து யாரு இந்த மேட்ச் ஹிப்னாட்டிஸ்ட் தான் கன்வெர்ட் பண்ணி கொடுங்க.
கன்வெர்ட் பண்ணி நீங்களே குடும்பம் விளையாடுங்கடா.
சிரிப்பு தான்டா ஜூஸ்.
வரா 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 வரா. இந்த மேட்ச் யாரும் என் பக்கத்துல வராதீங்க ப்ரோ, தயவு செய்து வராதீங்க ப்ரோ.
வாடா
வேடா ப்ரோ.
இல்ல உள்ள போறோம்.
என்ன சவுண்ட் உள்ள போகுது? வேணாம் ப்ரோ.
நீ வரியாடா?
இல்ல எனக்கு புரியல.
வேணாம் ப்ரோ.
வந்துட்டான்டா. வந்துட்டான்டா பாலுக்காரன்.
பால்லாம் நீ கறக்க வேணாம் ப்ரோ, விட்டுரு ப்ரோ.
ஆமா பைட்ரா
பைட்டர் இருக்கா?
இல்ல பாடி கிடந்தது. இல்ல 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 பாடி கிடந்தது.
இல்ல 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 இங்க பாரு, இவன் இவன் பவுண்டி ஹண்டர்னு நினைக்கிறேன். ஓகேவா? போய் நேரா போய் அடிச்சிருப்பான்.
இல்ல இல்ல அவன் ஒரு
அடிச்சிட்டு மாத்துக்குள்ள போயிட்டு இருக்கிறாச்சுடா.
இப்ப சாப்பிட மேல போனாரு, கீழ அட்மின் கீழ வந்து
தம்பி தம்பி அவன் அடிச்சதே பாத்துட்டேன்டா. மொரட்டை அடிச்சதே பாத்துட்டேன்.
மொரட்டை அடிச்சது பாத்தியா?
கைஜு போயிடுச்சுடா பாவம்டா.
மொரட்டை கைஜுவா இம்போஸ்டரா தெரியல. கை
வாசல்ல வாசல்ல.
இல்ல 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 எனக்கு எனக்கு ஒரு டவுட். விஜே மேல காட்டுச்சு, அவர் அடிச்சா பீட்டரா இருப்பாருன்னு சொல்லிட்டு இவரை போய் அடிச்சா இவரு போயிட்டு இருக்கு.
என்ன மாப்பிள்ளை இப்படி ஆயிடுச்சு?
ஆனா பவுண்டி ஹண்டர் மேக்ஸிமம் ஃபர்ஸ்ட் காமிக்கிறது இதுவா தான்டா காமிக்கும், பைட்டரா தான் காமிக்கும்.
உங்களுக்கு மாத்தி காட்டி இருக்குது.
அதனாலதான் மாத்தி அடிச்சேன் நானு.
நீ தானே
இதெல்லாம் ப்ரோ போடணும், அதானே ப்ரோ வழக்கம்.
அதான் உலக வழக்கம். விஜய்
ஸ்பெக்டேட் பப்ளு.
Hi friends.
Number மாத்தி போடுவான்டா அவன் போட்டுறான்.
டேய் டேய் கைஜு கர்மாந்தம் புடிச்சவன எங்கடா இருக்கற டேய்?
உன்னை நம் உன்னை நம்பவும் முடியல இப்பலாம்.
கைஜு
போன மாசம் என்ன நீ அடிக்காதனால உன்னை சும்மா விடுறேன்.
டைம் மாஸ்டர் டைம் மாஸ்டர் டிமாண்டர்லாம் இருக்குடா.
என்னை போகாதே தள்ளி போகாதே தள்ளி போகாதே கண்மணி.
ஹிண்ட்
என்னங்க என்னமோ புரியல எனக்கு.
அப்படி இல்லையா? அந்த பாட்டு
ஹிண்ட் எல்லாம் கொடுக்குறீங்களே.
நைன்டிஸ் கேமர்
வாழ விடாதே.
ஏய் ஜூஸ் என்னடா பண்ண அவன?
நான் பண்ணல, அதாவது டைம் மாஸ்டர் பண்ணா யாராவது ரீவைண்ட் ஆகி வந்திருப்பாங்கன்னு நினைச்சு ரிப்போர்ட் இது பண்ணேன், எமர்ஜென்சி மீட்டிங் அடிச்சேன். நம்ம பாய் வந்து உள்ள இருக்காப்ல, செத்து போயிட்டான். எங்க செத்தான்? பாடி யாரும் பாத்தீங்களா? இவனை யாராவது எங்கேயாவது பாத்தீங்களா?
முழுங்கனானுங்களா இல்ல அடிச்சானுங்களா?
முழுங்கி இருக்கானுவ, முழுங்கி இருக்கானுவ.
அப்ப எதுக்கு ரிப்போர்ட்? டேய் வந்தான்டா.
ஏ லூசு, டைம் மாஸ்டர் வந்ததுக்கு அப்புறம் நம்ம ரிப்போர்ட் எதுக்கு பண்ணுவோம்? யாராவது வந்து ஹிண்ட் கொடுப்பான்னு சொல்லி தான் நான் பக்கத்துல இருந்தேன் பண்ணேன்.
பண்ணது இல்லையே, இப்பதான் பண்ற நீ.
என் மேல போடணும்னா போட்டுட்டு முட்டாள் ஆயிக்கோங்க. என்னோட ரோல் வந்து நிறைய பேத்துக்கு தெரியும்.
சரி, ஏதாவது சஸ் சொல்லு.
Sus super sus
super super டேய், ஸ்கிப் பண்ணிக்கடா.
இந்த இது போடா காமெடி.
ஏதாவது சஸ் சொல்லு.
இந்த இந்த ஜூஸ் ஜூஸ் ப்ரோவை நம்பவே முடியல ப்ரோ. இந்த மாதிரி தான் எல்லா மேட்சும் பேசி ஏமாத்திடுறான்.
இல்ல ப்ரோ, இனிமே ஏன் மேல போட்ட ரெண்டு பேர்டா டேய்.
டேய் அவன் ரோல் இதுதான்டா, அவனுக்கு தெரியும்டா அவன்.
டிபிஜி மோன செத்துடா நீ வாரண்டா டேய். உன்னைய விட்டதே தப்பு.
வாழே வாழே வாழே.
ஜூஸ் ஹெல்ப்பா இருக்கும்டா ஃபைனல்ல.
இல்லடா, நம்ம நார்மலா ரெண்டா இத கண்டுபிடிச்சிடறானுவ. எல்லா மேட்சும் ஒரே மாதிரி பேசுறான்னு சொல்லி முடிவு எடுத்துட்டேன். போனா இருந்தாலும் பேசுவேன், எதுவா இருந்தாலும் பேசுவேன். ஏய் இறங்குடா.
இந்த Poochi வேற பாட்டு பாட்டே இருக்கான் ப்ரோ.
இறங்குடா.
அவனை கொன்றுங்க ப்ரோ.
ஏய் நீயும் சும்மா தான் நிக்கிற, நானும் சும்மா தான் நிக்கிறேன். போடா.
ஓடு போடு போடு போடு.
யார் இது?
விஜய் ப்ரோ போலாமா?
விஜய் ப்ரோவா?
போயிட்டாரு போயிட்டாரு போயிட்டாரு.
ஏ ப்ரோ, அனகண்டா ப்ரோ, அனகண்டா ப்ரோ எப்படி போனாரு சொல்லுங்க.
அவர் யாரையும் முழுங்குனாரு ப்ரோ. ப்ரோ இரு ப்ரோ, அவர் யாரையும் முழுங்குனாரு ப்ரோ.
யார் முழுங்குனா?
என்னைய தாயா, என்னைய தாயா, நான் சாக்குல இருந்து இன்னும் வெளிய வரலையா, வேற ஒண்ணும் இல்லையா.
எங்க
யார் அடிச்சா அப்பனா அவரை? அவரை யார் அடிச்சா
தெரியல. நான் ரிப்போர்ட் அடிக்க வேகமா ஓடி வந்துட்டேன்.
எங்க எங்க முழுங்கினாரு? எங்க முழுங்கினாரு? எங்க அவர் அடிச்சாங்க?
ரேடியோ சென்டர் வாசல்ல முழுங்குனாரு bro.
radio Radio centre to shield அந்த என்ட்ரன்ஸ் இருக்கு பாத்தியா அங்க.
ஆனா
நான் சாக்குல இருந்து வெளிய வரல.
ஓட நீங்க தான் ஓடுனீங்க.
ஷாக்கா இருக்கட்டும், ஷாக்ல கத்தாத.
அது எப்படியா அது எப்படியா முழுங்குற மாதிரியே சொல்றீங்க?
படக்குன்னு எனக்கு ஷாக் ஆயிருச்சியா, வேற ஒண்ணும் இல்ல.
ஷாக்ல
ஏய், இருடா, இருடா.
டைம் மாஸ்டர் போட்டாங்க.
அனகொண்டா முழுகுது நீ பார்த்தனா அந்த சைடுல வந்து டிபிஜி மட்டும் தான், வேற யாரும்
ஏ வயித்துக்குள்ளேயே இருந்தது அதுதான் சொல்லுது.
இவர் அதுக்கு மேல ப்ரோ ஐக்கியம்.
ஆ
ஹாய் ப்ரோ.
இப்படி கூட இருக்கலாம்ல ப்ரோ. டைம் மாஸ்டர் போட்டுட்டு வந்து கூட ம- இது பண்ணிருக்கலாமே, கொண்டிருக்கலாமே வெளிய வந்து.
இல்ல ப்ரோ, இல்ல ப்ரோ, அது ஒரு டைமிங் இருக்குல்ல, ஒரு டைமிங் இருக்குல்ல.
இல்லடா, நான் சொல்றது கேளுடா. இவர் இம்போஸ்டரா வந்து அவர் வந்து நியூட்ரலா இருந்தா வயித்துல இருந்து வெளில வந்தோடனே இவர் கொண்டு
அடிச்சிருக்கான்.
சொல்றேன்.
ஏன் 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 யார வேணா சொல்லிருங்க. ஐயோ டிபிஜி கிளம்பியா நீ முதல்ல. ஏய் புதுசு புதுசா சொல்றீங்க.
ஏய் அடிக்கலாமாடா?
அடிச்சுட்டு போகல போகல, அடிச்சுட்டு
அடிச்சாங்களா?
டிபிஜின்னு பேர் வந்தாலே அடிச்சிருவீங்களே.
இதுக்கு இதுக்கு நீ என் வயித்துலயே முழுங்கி உள்ள இருந்திருக்கலாம்.
அது ஒரு நியூட்ரல் தான். கைஜுவா?
நான் அடிக்கவே இல்லையே.
சரி ரைட். ரெண்டு ஒரே இதுல ரெண்டு நியூட்ரலும் காலி.
ஏய் டிமாண்டர் இருக்குடா.
யார் யாரு?
தான்டா அத அடிச்சா.
ஓகே ஓகே, டிமாண்டர் வேற இருக்குல்ல. ஓகே
மொரட்டு தான் இந்த ரோல் ஆச்சே.
அவன் பவுண்டி பவுண்டி
டிமாண்டர் வர முடியாது.
டிமாண்டர் வர முடியாது,
வரவே முடியாது உள்ள.
ஏன்னா அந்த சைடுல அந்த தான்டா வந்தாரு.
டேய் டேய் இங்க பாரு, ஒரு இம்போஸ்டர் தான் இருக்கு ஓகேவா? பொறுமையா விளையாடுங்க, யாருன்னு கண்டுபிடிங்க ஓகேவா?
டிமாண்டர் உள்ள வந்துரும்.
ஆமாடா.
ஏய் எப்படிடா டிமாண்டர் உள்ள வரும்? இருக்கிறது மட்டும் டிமாண்டர் மட்டும் தான்டா.
டிமாண்டர் தான்டா இருக்கே.
டேய் இருக்கிறது டிமாண்டர் மட்டும் தான்டா. எப்படிடா உள்ள வரும் எச்சக்கலைகளா?
ஆமா ஆமா,
ஒரு இம்போஸ்டர் தான் இருக்கு.
ஓகே ப்ரோ, டென்ஷன் ஆகாதீங்க ப்ரோ.
இல்ல ப்ரோ, ரொம்ப பேசுறாங்க ப்ரோ, டென்ஷன் பண்றாங்க ப்ரோ. ஐக்யூ கேம்ப்ளே இறக்கி இருக்கேன், எப்படி பேசுனா என்ன பண்றது?
அப்படி வர அப்படி போனா இப்படி வர.
ஏய் பேர்லாம்
என்ன ஃப்ரெண்ட்ஸ் பண்றது பயமா இருக்கு.
அத்தாடி டேய் நீ தானே ஒழுங்கு மறுவாதியா நீயா போய் ஆ அத அடிச்சு உள்ள போயிரு.
பேர் சொல்லி ஆடுறாங்கடா.
ஆமா நீ தான்.
நான்லாம் நல்லா சப்பு சப்புன்னு அடிச்சிருப்பேன்.
ஏதோ சப்பு சப்பு நடிப்பேன். ஏன்டா?
ஓகே வாங்க பாய் அனகொண்டா.
ப்ரோ
கண்டுபிடிப்பான்டா.
ப்ரோ என்ன பேச விடுங்க ப்ரோ.
சொல்லு சொல்லு சொல்லு.
ப்ரோ நான் வந்து பெட்ரோல் போட்டு கீழ இருந்து மேல வந்தேன் ப்ரோ.
அந்த ப்ரோ சரி ப்ரோ.
உள்ள வந்து ஆதிபுர ஆதிபுர வந்து கார்டு ஸ்வைப் பண்ணாரு ப்ரோ. ஜூஸ் ப்ரோ வந்து வென்ட்டுக்குள்ள இருந்தாரு. வந்து பொலார ஒரு போர்டு போட்டு அந்த ஜூஸ் ப்ரோ பார்த்தாரு, அனகொண்டா பாத்துருச்சு.
Spectate Bablu guys. Spectate Bablu guys demand.
First செத்துட்டு அவன் உடம்புல பூந்துருக்கலாம், அவன் பேசிப்பான்ல இனிமேல. உனக்கு பேசி வரலன்னா செத்துட்டு நீ வேற உடம்புல
ஷீல்டுல வந்து டிஜிபி முழுகுன ப்ரோ. அவர் சவுண்ட் கொடுத்தாரா? டைம் மாஸ்டர் போட்டாங்க. சரி ஓகே அப்படி தப்பிச்சாச்சு அந்த பக்கம் போய் முழுங்கிருவோம் அப்படின்ட்டு போனேன்.
வேண்டு கூட தான் ப்ரோ உட்கார்ந்து இருக்கிறேன். அடிச்சு போறான் ப்ரோ.
சவுண்ட் கேட்டு தான் டைம் மாஸ்டர் நான்
நான் வந்து எப்படி சவுண்ட் போறேன்னு மட்டும் பாரியா நானு.
கரெக்டா சவுண்ட் போட்டு போட்டீங்கன்னா டைம் மாஸ்டர் அழகா ரிவைவ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பான்.
அதுக்கு தான் இன் கேம் வாய்ஸ் விளையாடலாங்கிறேன், சவுண்டே போட முடியாது. வாங்க இன் கேம் வாய்ஸ் விளையாடலாம் வாங்க.
இதோட.